2024ஆம் ஆண்டுக்கான வரலட்சுமி நோம்பினுடைய கலெக்ஷன்ஸை தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரொம்பவே அழகான பித்தளையால் செய்யப்பட்ட மகாலட்சுமி தாயாரினுடைய சிலைகளும் ஃபைபரால் செய்யப்பட்ட சிலைகளும். முதல்ல நம்ம ஃபைபரில் சிலைகள் பார்க்கலாம். இந்த அழகாக கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்வர்ண மகாலட்சுமி ஃபைபர் மெட்டீரியலில் செய்யப்பட்டிருக்கு. நிறை குடத்தோட காசுகள் கொட்ட அம்மாள் அழகாக அமர்ந்திருக்காங்க. இந்த பீஸ் வந்து டோட்டலாக ஒரு 6 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்கும். இந்த சிலையினுடைய விலை வந்து 780 ருபீஸ் வரும். இதுலேயே ஒயிட் சிமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய மெட்டீரியலால் ஒரு 10 இன்ச்சஸ் உயரத்தில் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையோட ரேட்டு 1250 ருபீஸ் வரும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சலோகம் மாதிரியே ஃபினிஷ் பண்ணப்பட்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அழகான ஒரு நின்ற திருமேனியோடு இருக்கக்கூடிய அழகான ஒரு மகாலட்சுமி தாயார் தன்னுடைய கைகள்லேருந்து காசுகள் கொட்ட அந்த காசு எல்லாமே கீழே உள்ள பவுலில் கலெக்ட் ஆகிற மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. தன்னுடைய கையில் அழகான பூரண கும்பத்தோடு வச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க. இந்த பீஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 11 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்குது. 1 ஃபீட்டுக்குமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த பீஸோட ரேட்டு வந்து 6850 ருபீஸ். Because ஏன் இது இவ்வளோ காஸ்ட் அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆர்டிசன்ஸால் ரொம்ப அழகாக பஞ்சலோக சிலைகளில் இருக்கக்கூடிய டெஃபினிஷன் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒர்க் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பித்தளையால் செய்யப்பட்ட ஒரு வர மகாலட்சுமியினுடைய சிலை. நின்ற திருமேனியோட தன்னுடைய கைகளில் கலசத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இந்த சிலையோட ரேட்டு 3200 ருபீஸ். பின்னாடி பக்கம் நான் அழகான ஒரு திருவாச்சியை இந்த சிலைக்கு வச்சுருக்கேன். இந்த திருவாச்சியினுடைய விலை வந்து 4800 ருபீஸ் வரும். ஃபுல்லாக திருவாச்சி ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சிலை இருக்குது. இந்த சிலையோட ரேட்டு 3550 ருபீஸ் வரும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த 1 ஃபீட் இருக்கக்கூடிய நல்ல கனமாக இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயாரோட ரேட்டு 14,500 ருபீஸ் வரும். அவங்களுடைய முகபாவமே ரொம்பவே அழகாக இருக்க மாதிரி இருக்கும். ட்ரெடிஷ்னலாக இரண்டு கைகள்லையும் தாமரை கமலத்தை ஏந்தி அமர்ந்திருப்பாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு தாமரை பீடத்தின் மேலே அம்பாள் அமர்ந்திருக்காங்க. ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த சிலை. இந்த சிலையோட ரேட்டு வந்து 2400 ருபீஸ் வரும். திருவாச்சியோட ஒரு சிலை அமைந்திருக்கு. இந்த சிலையோட ரேட்டு 2350 ருபீஸ் வரும். பூரண கும்பத்தோடவே அமர்ந்திருக்காங்க.
இந்த மகாலட்சுமி தாயாரோட ரேட்டு 1350 ருபீஸ். பின்னாடி இருக்கக்கூடிய சிலை ரொம்பவே அழகாக இருக்குது இந்த முக அமைப்பு. அந்த சிலையோட ரேட்டு 2400 ருபீஸ் வரும். அடுத்தது சின்னதாக இருக்கக்கூடிய இந்த சிலை, இந்த சிலையோட ரேட்டு 950 ருபீஸ். ரொம்பவே அழகாக சின்ன சைஸில் ஒரு 4 இன்ச்சஸில் செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலையோட ரேட்டு 1250 ருபீஸ். அதுலேயுமே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த நஹாஸ் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய அழகான ஒரு ஸ்மால் டீட்டெயிலிங் ஒர்க் பண்ணுவாங்க. டெம்பிள் ஜுவல்லரிஸ்லாம் செய்யக்கூடிய ஆர்டிசன்ஸ் இந்த சிலையை செய்கிறாங்க. இந்த சிலையோட டீட்டெயில்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு 2 இன்ச்சஸ் 2.5 இன்ச்சஸ்லேயே செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சிலைகளில் 1 இன்ச்சு லக்ஷ்மி கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம அதையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்னுடைய கையில் பார்த்துட்ருக்க இந்த அழகான மகாலட்சுமி தாயாரினுடைய சிலையானது 1 இன்ச்சு சைஸ் தாங்க இருக்கும். ஆனால் ரொம்பவே அழகான ஒரு முக அமைப்போட நல்ல டீட்டெயில்டாக இந்த சிலை செய்யப்பட்டிருக்கு 1 இன்ச்சு சிலையிலேயே. இந்த சிலையினுடைய விலை வந்து 250 ரூபாய் வரும். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் இமேஜஸுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. 250 ருபீஸ் இந்த சிலையினுடைய விலை. பித்தளையால் செய்யப்பட்ட சிலைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அழகான ஃபைபர் சிலைகளும் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஃபைபர்லேயே மகாலட்சுமி தாயார் ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய சிலைகளில் ஒரு 4-5 சைஸஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகாக ஒரு 4 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி தாயாருடைய சிலை. இந்த சிலையோட ரேட்டு 350 ருபீஸ் வரும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய இந்த சிலையினுடைய விலை 650 ருபீஸ் வரும். தாமரை கமல பீடத்தில் அழகாக ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி தன்னுடைய இரு கரங்கள்லையும் தாமரை மலரை ஏந்தி சிகப்பு பட்டுடுத்தி அமர்ந்திருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. 650 ருபீஸ் வரும். இதே மாதிரி அழகாக பூரண கலசத்தோட அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சிலையோட ரேட்டுமே 650 ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்த சைஸாக இருக்கக்கூடிய இந்த சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சிரித்த முகத்தோட அம்பாள் அமர்ந்திருக்காங்க. இந்த சிலை கிட்டத்தட்ட ஒரு 5.5 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்கும். இவங்களோட ரேட்டு வந்து 750 ருபீஸ் வரும். முகமே ரொம்ப அழகாக இருக்குது. மூக்குத்தியெல்லாம் போட்டு அம்மன் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். இதை விடவும் கொஞ்சம் சைஸ் பெரிய சைஸ் இருந்தால் பரவாயில்ல, நல்ல டீட்டெயில்டோடு வேணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மகாலட்சுமி தாயாருடைய சிலையை வாங்கலாம்.
இந்த சிலை கிட்டத்தட்ட ஒரு 7 இன்ச்சஸ் உயரத்தில் இருக்கும். தாமரை கமல பீடத்தில் ஆசிர்வாதம் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக ராஜாங்கமாக அமர்ந்திருக்காங்க. இந்த சிலையோட ரேட்டு 1250 ருபீஸ் வரும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பில் இருக்குது. வரக்கூடிய 2024ஆம் ஆண்டுக்கான வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய லக்ஷ்மி வஸ்துக்களுமே நிறையவே கலெக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய அலங்கார் ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாகவும் விசிட் பண்ணலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் வாட்ஸ்அப் ஆர்டர் எடுக்கிறோங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.